வணக்கம் மக்களே. இன்னைக்கு சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே டாப் ஆஃப் the news என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பேசின பேச்சு தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது. விஜய் அவர்கள் அப்படி என்ன பேசினாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த மீட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள், அதாவது முதன்மை மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை அழைத்து அவங்களுடைய பெற்றோர்களையும் அழைத்து பிள்ளைகளை கௌரவப்படுத்தியிருக்காங்க. நிஜமாக பாராட்டுக்குரிய விஷயம்தாங்க. ஏன்னா இன்றைக்கி ராப்பகலாக கண்ணு முழிச்சு அவங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு படித்ததுக்கான பலன் வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. முதன்மை மார்க் எடுத்திருக்கிறாங்க. அவங்கள ஒரு கௌரவப்படுத்தினா அந்த பிள்ளைகளுக்கும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி விஜய் அவர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சில பரிசு பொருட்களும் சில நல்ல வார்த்தைகளும் சொல்லி அவங்கள கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. இதை போன வருஷமே விஜய் அவர்கள் செய்தாங்க. ஆனால் அப்போது நடிகராக செய்தார். அப்போ அரசியல் கட்சி தொடங்கலை, நடிகராக இருந்து அவர் வந்துட்டு பிள்ளைகளை இதே மாதிரியே முதன்மை மதிப்பெண் எடுத்த பிள்ளைங்களை அழைத்து அவங்களுடைய பெற்றோர்களையும் அழைத்து கௌரவித்து பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சிருக்கிறாரு. அதே முறையில் இந்த ஆண்டு சற்று வித்தியாசம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக விஜய் அவர்கள் பிள்ளைங்களை அழைத்து அவங்கள கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து பாராட்டக்குரிய விஷயம்தாங்க. இது மாதிரி யாரும் எனக்கு தெரிஞ்சு செய்து நான் பார்க்கல. இவ்வளோ பிள்ளைங்களை திரட்டி வந்து அவங்களுக்கு வந்துட்டு விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் கொடுத்து கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இன்னைக்கு கஷ்டப்பட்டு ராப்பகலாக கண்ணு முழிச்சு படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஊக்கம் கொடுத்தா அவங்க இன்னைக்கு எடுத்த பெஸ்ட்டை விட இன்னும் நிறைய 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 பெஸ்ட்டு வந்து அவங்க லைஃப்பில் கொடுப்பாங்க. இவர் கையில் வாங்கணும் பரிசு அப்படின்றதுக்காக இனி வருங்கால பிள்ளைகளும் வந்துட்டு முயற்சி பண்ணுவாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ், இன்றைக்கி இருக்கிற ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருக்குமே நிறைய பேருக்கு விஜய் அவர்களை பிடிச்சிருக்கு. அந்த ஒரு ஆசையிலையாவது மதிப்பெண் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ வாங்கின பிள்ளைங்க இன்னும் இன்னும் காலேஜ் லெவலில் போய் பெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்களுடைய ஆசையை அதிகப்படுத்திக்குவாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய முயற்சிகளையும் கொடுப்பாங்க. நிஜமாக இது வந்துட்டு மனதார பாராட்டுறேன், பாராட்டுக்குரிய விஷயம்தாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இவர் என்ன ஸ்டேஜில் பேசினார், அதாவது இவர் இன்னைக்கு மேடையில் பேசின பேச்சு தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பெரிய ட்ரெண்டிங்கில் இருக்குது, வைரல் ஆகிட்டு இருக்குது. சில பல கட்சிகள் கூட மறைமுகமாக ஒருவேளை நம்மளை தாக்கியிருப்பாரோ, ஒருவேளை இருக்குமோ பரிதாபங்கள் மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து பேசிக்கிறாங்க. நான் வந்து எந்த அரசியல் சார்ந்தும் பேசலை. ஒரு மனுஷன் நல்லது செய்கிறாங்கன்னா அதை வரவேற்கலாம். இந்த மனுஷன் நல்லது செய்கிறதுக்கான ஒரு அஸ்திவாரம் போட்டிருக்கிறாரு. நல்ல விஷயமாகவும் என்னுடைய மனசுக்கு தோணுது. எனக்கு நல்லதுன்னு பட்டுச்சு, அதனால தான் நான் இந்த பதிவை போடுறேன். அவர் பேசின அந்த 4 பாயிண்ட்டுமே கேட்க நல்லா இருந்துச்சு. முதல்ல என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளை பார்த்து நம்ம நாட்டில் உலக அளவில் கூட, நம்ம நாட்டிலேருந்து வெளியே போய் உலக அளவில் டாக்டர்ஸ், என்ஜினியர்ஸ், லாயர்ஸு எல்லாருமே இன்றைக்கி அதிக அளவில் இருக்கிறாங்க. நம்ம அந்த துறையை மட்டும் தேர்ந்தெடுக்காமல் மற்ற மற்ற துறையும் வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற அறிவுரை சொல்கிறாரு. இப்போ நம்ம நாட்டில் எது முக்கியமாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவர்கள், நல்ல தலைவர்கள் நம்ம நாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு செகண்ட் அமைதியாயிட்டு, நல்ல தலைவர்கள்னா நான் அரசியல் ரீதியாக சொல்லலை, அரசியல் தலைவர்களை சொல்லலை. நீங்கள் ஒரு துறையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த துறையில் நீங்கள் சிறந்து விளங்குனீங்கன்னா அப்போது அந்த துறைக்கு நீங்கள் நல்ல தலைவர்களாக வர முடியும். அதை தான் நான் சொல்கிறேன், அரசியல் நான் பேசலை இப்போது அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்கிறாரு. இது பார்க்குற நமக்கு எப்படி தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி இருக்குது. என்னுடைய பார்வைக்கு அப்படி தோணுச்சு. நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதில் சிறந்து விளங்கி நல்ல தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வாங்க. ஒரு ஒரு துறையிலையும் இதை மாதிரி நல்ல தலைவர்கள் உருவானா நம்முடைய எல்லாருடைய தலையெழுத்தும் மாறும் அப்படின்றத முன்வைக்கிறார். உண்மையாக நல்ல விஷயம்தாங்க. அடுத்தது சோஷியல் மீடியாவை பற்றி பேசுகிறாரு. இன்றைக்கி சோஷியல் மீடியா அப்படின்ற விஷயம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மீம்ஸ் கிரியேட்டர் ஆகட்டும், இப்போ சின்ன சின்ன யூடியூபர்ஸ் ஆகட்டும், ட்வீட் பண்ணுறவங்க ஆகட்டும், ஃபேஸ்புக்கில் இருக்கிறவங்க ஆகட்டும், ஒட்டுமொத்தமாக சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி எல்லார் மக்களுமே இருக்கிறோம். அவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன விஷயத்த பெருசாக்கிறதும் பெரிய விஷயத்த சின்னதாக்கிறதும், அடுத்தது ஒரு விஷயத்தை அதாவது நல்லவங்கள கெட்டவங்கள மாதிரியான சித்தரிக்கிறதும், கெட்டவங்கள நல்லவங்கள மாதிரி சித்தரித்து ப்ரொஜெக்ட் பண்ணுறதும் இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. நீங்கள் அதையெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் அதையெல்லாம் நம்பாமல் நீங்கள் தினமும் செய்தித்தாள் வாசிங்க. அதில் உங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்க பேசுகிறது அவங்க சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிடாமல் உங்களுடைய ஒப்பீனியன் கருத்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருத்தை நீங்கள் மறைமுகமாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இளைஞிகள் மறைமுகமாக அரசியலுக்கு வரலாம். ஆனால் இது வயதல்ல. மறைமுகமாக இப்போலேருந்தே நீங்கள் வந்து அதை ஆரம்பிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் பேப்பர் படிங்க. அதில் சொல்கிற கருத்து வேறு, அவங்க சொல்கிற விஷயம் வேறு. அவங்க சொல்கிறத உள் வாங்கிட்டு இது நிஜமா நிஜம் இல்லையா அப்படின்றத கருத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லது கெட்டதை பார்க்க தெரிஞ்சுக்கோங்க. தினமும் நியூஸ் பேப்பர் பாருங்கள் அப்படின்றாரு. இதுவும் ஒரு வகையில் நல்ல விஷயம்தான். அடுத்து நண்பர்களை பற்றி பேசுகிறாரு. நீங்கள் பெற்றோர்கள் கூட இருக்கிறத விட நண்பர்கள் கூட இருக்கிறது தான் அதிக நேரமாக இருக்கிறது.
பெற்றவங்க கூட இருக்கிறது கூட கொஞ்சம் நேரம்தான், ஆனால் நண்பர்கள் கூட இருக்கிறது தான் அதிக நேரம் நீங்கள் இருக்கிறீங்க. உன்னுடைய நண்பன் தவறான வழியில் போனான அவனை திருத்த முயற்சி பண்ணுங்க. நீங்களும் தவறான பாதைக்கு போகாதீங்க. நீங்கள் கேட்கலாம், நண்பர்கள் அமைவதெல்லாம் நம்ம விருப்பப்பட்டா வருது, அதுவாக சேர்றது தானே. கரெக்டு தான். ஆனால் அந்த நண்பர்கள் உங்களுக்கு நல்லவங்களாக, நீங்கள் அவங்க எப்படி இருந்தாலும் நீங்கள் அவங்கள நல்லவங்களாக மாற்றலாம், அதுதான் நட்பு அப்படின்ட்டு நட்பை பற்றியும் சொல்கிறாரு. அடுத்தது இதுதான் முக்கியமான விஷயமா நானும் நினச்சேன். சமீபத்தில் இப்போது நடந்துட்டுருக்கிற இந்த போதை பொருள் விஷயத்தை பற்றி தெளிவாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. இப்போ ரீசெண்ட் டைமில் கூட போதைப் பொருள் விஷயம் போயிட்டுருக்கு. இது நம்ம அரசியல் ரீதியாக பேச வேணாம். எனக்கே பயமாக இருக்குது, நான் ஒரு பெற்றோராக இருக்கிறேன், எனக்கே பயமாக இருக்குது. போதைப் பொருள் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பிள்ளைங்க வந்து அதிகமாக வந்து எடுத்துகிட்ருக்குறாங்க. இதை வந்து நம்ம தான் வந்து மாறிக்கணும். அதாவது இருக்குதுன்றதுக்காக நம்ம போய் வாங்கினா தானே நம்ம வந்துட்டு கெட்டு போகிறோம். இது சாப்பிட்றதுனால நம்மளுக்குள்ளேயே நம்மளுடைய உடல் கெடும், நம்மளுடைய மனது கெடும். நம்ம ஒரு அவேர்னஸாக நம்ம உடம்பை பாதுகாக்கணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா மட்டும்தான் இந்த போதைப் பொருள் ஒழிப்பு நடக்கும். நீங்கள் கவர்மெண்ட்டை சொல்கிறதெல்லாம் அது ஏன் நம்ம சொல்லணும் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாரு. இந்த கேள்வி தான் எனக்கே ஒரு சின்ன விஷயமா இருக்குது. இவர் ஓப்பனாக வந்து இந்த விஷயத்தை வந்துட்டு சொல்லலை, போதைப் பொருள் வந்துட்டு தடுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கவர்மெண்ட்டை சொல்லாமல் நாம தான் தனித்தனி நபராக போதைப் பொருளை நம்ம பயன்படுத்தக்கூடாது. யாராவது உங்களுடைய நண்பர்கள் பயன்படுத்தினா கூட நீங்கள் அதுலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்த முன்வைக்கிறாரு. பயமாக இருக்குது அப்படின்றாரு. போதைப் பொருள் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்றைக்கி அதை சாப்பிட்டு அவங்களுடைய உடல் நலம் கெட்டு போகிறத பார்க்கும்போது ரொம்ப கவலையாக பயமாக இருக்குன்றாரு. நான் ஒரு பெற்றோராக இருக்கிற, ஒரு தந்தையாக இருக்கிறேன், எனக்கு அந்த வேதனை புரியுது அப்படின்னு சொல்கிறாரு. எது நடந்தாலும் சரி, நீங்கள் வந்து 2026 மக்கள் நிறைய பேர் நினைக்கிறது மாதிரியான நீங்கள் தான் அடுத்த ஒரு முதல்வர் அப்படின்ட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எது செய்கிறீங்களோ செய்யலையோ தெரியல, இந்த போதைப்பொருள் ஒழிப்பு மட்டும் தயவு பண்ணி பண்ணிடுங்க சார். இது ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட்டாகவே நான் உங்ககிட்ட முன் வைக்கிறேன். அடுத்தது பசங்களுக்காக ஒரு 2-3 டைம் இதை நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன், திரும்ப நீங்களும் அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. Say no to temporary pleasures, say no to drugs. இந்த வாசகத்தை say no to temporary pleasures, say no to drugs, இதை பசங்க கிட்ட ரிப்பீட்டாக 2-3 டைமு சொல்ல சொல்கிறாரு.
சொல்லிவிட்டு இதோட நான் முடிச்சிக்கிறேன். அடுத்து 3ஆம் தேதி ஒரு மீட்டிங் இருக்குது. அப்போ என்ன பேசணுமோ அது எல்லாத்தையுமே தான் இன்றைக்கும் நான் பேசிட்டேன். அன்றைக்கி இதெல்லாம் நான் பேச போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பசங்கக்கிட்ட கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்றைக்கி முதன்மை மதிப்பெண் எடுத்த பிள்ளைங்களுக்காக மட்டும் இது கிடையாது. குறைந்த அளவில் மதிப்பெண் இல்லை தோல்வி அடைந்த பிள்ளைகளுக்கு அப்படின்ற பிள்ளைங்களுக்கும் கடைசியாக ஒரு வரியை சொல்லிட்டு போகிறாரு. வெற்றி தோல்வி சகஜம்தான், நம்ம எடுத்துக்கிற பார்வையில் தான் இருக்குது அப்படின்றாரு. அதுக்கும் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. Success is never ending, failure is never final அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு முடிக்கிறார். இந்த பதிவு நான் ஏன் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பிள்ளைங்களை கூப்பிட்டு வச்சு இது மாதிரியான ஒரு பேச்சு எந்த அரசியல் தலைவர்களும் பேசி நான் பார்க்கல. முதன்முறையாக விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. அரசியலுக்கு கால் எடுத்து வச்சு முதல் மீட்டிங்காக இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுவும் பிள்ளைகள்லேருந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் வந்துட்டு தூண்கள் அப்படின்னு விவேகானந்தர் சொன்னார் பார்த்தீங்களா, இளைஞர்களே எழுந்து வாருங்கள் அப்படின்ட்டு. அந்த மாதிரியான ஒரு கருத்தை அருமையாக பிள்ளைங்க கிட்ட இருந்து முன்வைக்கிறாரு. ஏன்னா பிள்ளைங்க கிட்ட போனால் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் போகும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கிறாரு. இன்றைக்கி அவர் மேலே 1008 குற்றச்சாட்டும் சொல்கிறாங்க ஆப்போசிட் டீம். நான் வந்து அரசியல் இதில் நான் பேசலை. நம்ம மக்களுக்கு நமக்கு நல்ல ஒரு தலைவர் வேணும். முன்னாடி இருந்த தலைவர்கள்லாம் ஒரு சில பேர் வந்து காமராஜர் காலத்திலேருந்து காமராஜர் ஐயா, கக்கன், இந்த மாதிரியான ஒரு சில தலைவர்கள் தான் இருந்தாங்க. ஆனால் அப்போது அவங்க வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழலை. இப்போது நம்ம வாழும் காலத்தில் நம்ம பார்க்குறப்போ நல்ல தலைவர்கள் நம்ம காலத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சில உதாரணமாக தான் இருந்தாங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் ஏனோ அவரை வந்துட்டு நம்ம வரவிடாமல் பண்ணியாச்சு. நஷ்டம் அவங்களுக்கு கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் நமக்கு தான். இதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு திரும்ப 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 இதுக்கு மாற்றி அதுக்கு மாற்றி அதுக்கு மாற்றி இதுக்கு மாற்றி நான் எதை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும். உங்களுடைய ஓட் தயவு செய்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. புதுசாக வரவங்களுக்கு, அது யாராக கூட இருக்கட்டும், புதுசாக வரவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போதான் அவங்க என்ன பண்ணுறாங்க, மக்களுக்காக என்ன நல்லது கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நம்ம பார்க்க முடியும். நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி செய்தாங்களா? சொன்னது எதுவுமே செய்யலை. லிஸ்ட்டு நிறைய போகும். வடிவேல் சார் சொல்கிற மாதிரி தான், போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போதும் அப்படின்னு சொல்லுவார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நான் லிஸ்ட்டு எடுத்து விட்டேன்னா நிறைய நீட்டாக போயிட்டே இருக்கும். என்ன நடந்துச்சு? எதுவுமே நடக்கலை.
இனிமே வரவங்களாச்சும் நல்லதாவது பண்ணட்டும் அப்படின்னு நம்பிக்கை வச்சு, நம்பிக்கை தானே வாழ்க்கை, அந்த நம்பிக்கையை வச்சு புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம வழி விடுவோம். அவங்களுக்காக இல்லை, நமக்காக. என்னதான் மாற்றம் வருதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து பார்க்கலாமே. ஏன்னா நம்ம நிறைய பட்டுட்டோம், நிறையா நிறைய பட்டாச்சு. அதனால் புதுசாக வரவங்களுக்கு வழிவிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து, வாய்ப்பு அவங்களுக்காக மட்டும் இல்லை, இந்த வாய்ப்பு நமக்காக நினச்சி, எங்களுக்காக, எனக்காக, நமக்காக, நம்ம வீட்டுக்காக, நம்ம குடும்பத்துக்காக, நம்ம சொசைட்டிக்காக அப்படின்ட்டு ஒரு மாற்றத்தை உருவாக்கலாம். நான் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை. இதே விஜயகாந்த் இருந்திருந்தாலும் அவருக்கு தான் சொல்லியிருப்பேன். சீமானா யாரா வாட்டெவர் யார் இருந்தாலும் சரி, அவங்க நல்லது பண்ணுறாங்கன்னா முழு சப்போர்ட், முழு ஆதரவு கண்டிப்பாக நான் கொடுப்பேன். மக்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய ஆசையில் விஜய் அவர்கள் வரணும்னு ஆசைப்படுறேன். வந்து மக்களுக்கு நல்லது நடத்தணும்னு ரொம்ப பெரிய ஆசைப்படுறேன். பேராசைன்னு கூட வச்சுக்கலாம். மக்களுக்கு நல்லது நடக்கணும், அதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். என்னுடைய மனசுக்கு நல்லதுன்னு பட்ட விஷயத்த நான் இந்த பதிவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவை பார்த்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.